அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இனிய சுதந்திர நாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இது எழுபத்தெட்டாவது வருஷம் ஆரம்பம், எழுபத்தேழு வருஷம் முடிஞ்சிடுச்சு. ஸோ உங்களோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி சுதந்திரமும் சந்தோஷமும் ஏற்பட வாழ்த்துக்கள். இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் எடுக்கும் போது இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பகல் பத்து இருபத்தேழு இருபத்தேழு வரைக்கும் தசமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. இன்றைக்கி கேட்ட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி பிரபல ரிஷ்ட யோகம் பகல் பன்னெண்டு ஐம்பத்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி ஏகாதசி விரதம் இன்றைக்கி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி இதே வந்து நாளைக்கும் ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலையில் எதுவும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலையில் வந்து ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்குள்ளே இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா ஒன்பதுலேருந்து பத்து முப்பது வரை இருக்குது. இப்போ மூல நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பொதுவாக மூல நட்சத்திரம்ங்கிறது ஜோதிடப்படி பெண்ணுக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் மூல நட்சத்திரத்துலேயும் நல்ல காரியங்கள் செய்யலாம். உதாரணத்துக்கு சாந்தி முகூர்த்தம், பெயர் வைக்கிறதுக்கு, திருமணம் செய்ய, சீமந்தம் செய்ய, பூணூல் கல்யாணம், நகை அணிய, விதை விதைக்க, கடன் தீர்க்க ஏற்ற நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம். ஆக்சுவலாக இது வந்து பகல் பன்னெண்டு ஐம்பதுக்கு வரைக்கும் தான் பிறகு தான் இருக்குது. அதனால் இது வந்து மறுநாள் காலையிலையும், அதாவது பதினாறாம் தேதி வரைக்கும் தொடரும். ஏகாதசி திதியில் இன்றைக்கி என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து விரதம் இருக்கிறலாம், உழவு செய்கிறது, நகை இடம் அமைத்தல், அதே மாதிரி சிற்பம் தொடர்பான கலை செயல்களை செய்கிறதுக்கும் ஏகாதசி திதி நல்லதாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக மொத்தம் மூல நட்சத்திரம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ஏகாதசி திதி இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு அனுகூலம், ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு மரியாதை, கடக ராசிக்கு சந்தோஷம், சிம்ம ராசிக்கு நிதானம், கன்னி ராசிக்கு பந்தயம், துலாம் ராசிக்கு பெருமை, விருச்சிக ராசிக்கு அன்பு, தனுசு ராசிக்கு திறமை, மகர ராசிக்கு பணம், கும்ப ராசிக்கு தாமதம், மீன ராசிக்கு நற்செய்தி.
ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் சமமான சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் கொஞ்சம் குழப்பமும் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. காலையிலேயே மனசில் தேவையில்லாத பயமோ அந்த மாதிரி இருந்ததுன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி மதியத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக சில காரியங்களை செய்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெகட்டிவான எண்ணங்கள் மனசில் ஓடுற மாதிரி இருக்குது. பதட்டம் உங்கள் பேச்சில் நல்லாவே தெரியும். கோயிலுக்கு கண்டிப்பாக போய் உட்கார வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறனால குரு பகவானுக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா இன்னும் அமைதியாக இருக்க முடியும். குறிப்பாக நவகிரக குருக்கு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. டென்ஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈகோ, அதே மாதிரி நீங்கள் என்ன செய்கிறது நான் என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தேவையில்லாத பிடிவாதமும் வாக்குவாதமும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நட்பாக அவங்க கூட மனசு விட்டு பேசுனீங்கன்னா அமைதியான நாளாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மூட்டுக்கள், கால்வலி அந்த மாதிரி டென்ஷன்னால் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறதோ இல்லைன்னா கோயிலில் போய் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளில் அமைதியாக இருந்தாங்கன்னா பிரச்சனை பெருசாகாமல் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோர்வும் குழப்பமும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சாதகமான நாளாக இருக்கணும்னா உங்களோட திறமையும் உங்களோட மனசில் தெளிவும் தேவைப்பட மாதிரி இருக்குது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நாளுக்கு உண்டான திட்டங்களை இன்றைக்கி தீட்ட வேண்டாம். குறிப்பாக காலையில் ஓரளவுக்கு ஓகே, மதியானத்துக்கு மேலே கொஞ்சம் குழப்பம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்களும் மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை வெளிப்படுத்தணும். தவறுகள் ஏற்படாத மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களோட வேலைகளில் தவறுகள் நடக்காமல் இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்களோட வேலைகளை செய்கிற காரியங்களில் சரி பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனை எதுவும் பார்க்காம அனுசரித்து போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு அன்பான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபமோ எரிச்சலோ படாதீங்க. மத்தியானத்துக்கு மேலே வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ் டென்ஷனை வீட்டில் காட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். மாலையில் கொஞ்சம் பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒரு பாதிப்பு இல்லை. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் தன்னம்பிக்கையும் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கனால, குழப்பம் ஜாஸ்தி இருக்கிறனால அதிக அளவில் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷப் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. எந்த பிரச்சனையும் பெருசாகாமல் அமைதியாக சுமூகமாக போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நல்லாயிருக்கும். பசங்க வந்து படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் ஓரளவுக்கு நல்லாவே நடக்கும். இன்றைக்கி வந்து லாபம் பெருகும். அதே மாதிரி கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்சேர்க்கை உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சில முன்னேற்றகரமான விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கும். உங்களோட ஆற்றல் நல்லாவே வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட உற்சாகம் உங்களை வந்து இன்றைக்கி நாளை சந்தோஷமான முன்னேற்ற பாதையில் கொண்டு போகக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் சிறப்பான நாளாக இருக்குது. நாளை சரியாக எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி சந்தோஷமான உங்களோட வேலைகளை உற்சாகமாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கூடுதல் திறமையை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் அதிகமாக பயன்படுற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி அமைதியான அணுகுமுறை தேவைப்படுது. அதே மாதிரி சந்தோஷமாக இன்றைக்கி நாளை துணக்கூட கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புரிதலும் அதிகப்படுத்துறதுக்கு இந்த நாள் அம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு ஊக்கத்தொகை கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷமான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி சந்தோஷமான நாளாக தான். ஜாலியாக இந்த நாளை உங்களுக்கு உண்டான நாளாக லீவ் நாளில் ஜாலியாக வீட்டோட இருந்து இல்லைன்னா வெளியில் போயிட்டு வர்றது இன்னமும் மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் தரும். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பசங்க இன்றைக்கி ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கை கூடுறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி நண்பர்களோட சந்திப்பு பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். ஆரோக்கிய பாதிப்புகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கீங்க. உங்களை நீங்களே மாற்றி துடிப்போடு செஞ்சிங்கன்னா, நான் அதே மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்களோடு இருந்தீங்கன்னா நாள் சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி லீவுனாலும் உங்களோட வேலைகளை திறமையாக செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கம்யூனிகேஷனில் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுதுன்னா தட்டி ஒதுங்கி போகிறது நல்லது. நட்பான அணுகுமுறை தேவை. அவங்க கூட முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கவும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக முதுகு வலி இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இருமல் போன்ற சின்ன சின்ன பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. சிகிச்சையோ இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறது போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கடந்து வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக நாளை கொண்டு போகிற மாதிரி அமைச்சிக்கிறது, அதே மாதிரி துணைக்கூட இன்றைக்கி விவாதத்தை தவிர்க்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் போதுமானது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத வீண் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். சின்னதாக சுப காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் வேறு குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு உங்களோட புதிய முயற்சிகளில் இறங்குங்க. அதுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க உறுதுணையாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அனுகூலமான பலன் அரசு வழியிலிருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளில் இவ்வளோ நாள் நீங்கள் செஞ்ச தவறுகளை திருத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற காரியங்களில் கட்டுப்பாடோடு செஞ்சிங்கன்னா போதும். உங்களோட காரியங்கள் செயல்களை முறைப்படுத்தி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போது எந்த ஒரு பாதிப்பும் பெரிய அளவில் இல்லாமல் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வேலையில் இருக்கிறவங்க பொறுமையோடவும் உறுதியோடவும் இன்றைக்கி செயல்களை செய்கிறது நல்லது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் அமைதியாக நிதானமாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செஞ்சாலே போதும், பிரச்சனை இருக்காது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயத்த சீரியஸாக எடுத்துக்காமல் கேஷுவலாக கொண்டு போங்க. அதை எல்லாத்தையும் பெருசாக ஏற்றிக்கிட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்க வேண்டாம். சகஜமான அணுகுமுறை தேவைப்படுது. ஜாலியாக இன்றைக்கி நாளை முயற்சி என்ஜாய் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தோடு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு பணத்தை செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலை உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தூங்குங்க. இல்லைன்னா அதிகமாக தூக்கம் இல்லாதனால உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆக மொத்தம் சிம்மராசிக்கும் இன்றைக்கி ஒரு நடுநிலையான நாளாக தான் இருக்குது. சாதகமான பலனும் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. கடந்து வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக அமைதியும் பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் முன்னே எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு தொழிலில் மந்த நிலை ஏற்படும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களில் அலைச்சல் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டு முன்னேற்றமான நாளாக கொண்டு போக முடியும். உங்களை முன்னேற்றிக் கொள்றதுல இன்றைக்கி நீங்கள் கரெக்டாக செய்யக்கூடிய காரியங்கள் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சிறப்பாக போகக்கூடிய நாளாக தான் இருக்கும். அதை நீங்களே ஏற்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள்கிட்ட இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கும். சரியான நேரத்தில் அவங்களோட ஆதரவு இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல புரிதல் காணப்படும். அதே மாதிரி பொருத்தமான ஜோடியாக இன்றைக்கி வலம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் சந்தோஷம் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது. சிறப்பான நாளாக இருக்கும். குடும்பத்தோடு இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது இன்றைக்கி நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட எந்த ஒரு பதட்டமும் குழப்பமும் இல்லாமல் அமைதியாக நாள் இருக்கிறதுனால ஆரோக்கியத்திலையும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் நாள் முழுக்க சாதகமான பலன்கள் தான் இருக்குது. அமைதியாக சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. குறிப்பாக பண விஷயத்துலேயும் சரி, சேமிக்கிறது முக்கியம். துணக்கூடவும் இன்றைக்கி ஜாலியாக இருந்தீங்கன்னா எதிர்காலத்துக்குண்டான பலனை ரெண்டு விஷயத்துலேயும் கிடைக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் உங்களைய மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டிய நாளாக தான் இருக்கும். பசங்க பொறுப்போடு இருப்பாங்க. தொழிலில் ஒரு சிலருக்கு அலைச்சல் தர மாதிரி வெளியூர் பயணங்கள் இருக்குது. ஆனாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கும். வேலையிலையும் சரி ஊழியரோட சுமூகமாக உறவு இருக்கும். இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன சோதனை ஏற்படுற மாதிரி இருக்கும். எந்த விஷயத்தையும் பற்றி பெருசாக வருத்திக்காமையோ கவலைப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல் போகிற போக்கில் போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையில் அதிகமான சுமையோ இல்லைன்னா கொஞ்சம் செய்ய வேண்டிய கவனமாக செய்ய வேண்டிய கூடிய காரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கடினமான முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இன்றைக்கி தேவைப்படுது. அதனால் உறவை நல்லா பார்த்துக்கிறது நல்லது. அடுத்ததாக கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து சின்ன சின்ன வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அன்பாக அவங்க கூட நட்பாக அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக இருக்காது. சுமூகமான நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம், தவிர்க்க முடியாது அது, ஆனால் கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக முதுகுவலியோ பதட்டமோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்னைக்கு வந்து ஒரு நடுநிலையான நாளாக தான் இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் குழப்பிக்காமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையிலும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட வருகையால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரியங்களில் சின்ன சின்ன தடை ஏற்படுற மாதிரி இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக கடன் வாங்குற மாதிரி இன்றைக்கி இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணப்பற்றாக்குறையை தவிர்க்க முடியும். வேலைகளை கொஞ்சம் கூட இருக்கிறவங்களையும் வே கூட வேலை செய்கிறவங்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட ஆன்மீக ஈடுபாடு பார்த்திங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை தரும். அதே மாதிரி அனுபவத்தை மூலிமா இன்றைக்கி சில பாடம் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வளர்ச்சி பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி வேலை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை சமாளிக்க அடுத்தவங்கள அனுசரித்து போகிறதோ அடுத்தவங்கள தட்டி கொடுத்து போகிறதோ நல்லதாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பிணைப்போ புரிதலோ கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அவங்க கூட நட்பாக ஜாலியாக பழகுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதோட வேகத்தில் நீங்கள் போகிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. திட்டமிட்டு உங்களோட பணத்தை செலவு செய்கிறது நல்லது. செலவுகள் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். கால் வலி இல்லைன்னா பதட்டம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருந்தாலே போதும், ஓய்வெடுத்தாலே போதுமானது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கலவையான நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இன்றைக்கி வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக்க போகிறீங்க. அதை கடைசி வரைக்கும் மறக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனமும் நிதானமும் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகளை பெருசாக எதுவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் இன்றைக்கி உங்கள்கிட்ட கொஞ்சம் சுமூகமாக நெருங்கி வர வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குற முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை வந்து சேர வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களை நீங்களே தைரியமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோபதாபங்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறது நல்லது. அது சுய முன்னேற்றத்துக்கு நல்ல உதவியாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் பிரச்சனையும் ஆக்குற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி நண்பரோட விழாவுக்கு போகிற மாதிரி இருக்குது. பதட்டமான சூழ்நிலை காரணமாக அதை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. அமைதியாக இன்றைக்கி துணக்கூட இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை, சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் பதார்த்தமோ கார உணவுகளையோ சாப்பிடாமல் இருக்கிறது உடம்புக்கு நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோட இன்றைக்கி நாளை எந்த ஒரு செயலையும் எதிர்கொள்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அமைதியாக பொறுமையாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்பு இருக்குது இருக்காது. ஆனால் உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட செயல்களில் வெளிப்படுற மாதிரி இருக்குது. சந்தோஷம் ஜாஸ்தியாக இன்றைக்கி இருக்கும். தியானம் செஞ்சிங்கன்னா இன்னமும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத சின்ன சின்ன உரசல் இருந்தாலும் உங்களுக்கு உங்களோட வேலைகளை சாதகமாக முடிக்க முடியும். இன்றைக்கி நீங்கள் மேற்கொள்கிற எந்த ஒரு பயணத்துக்கும் அலைச்சல் இருக்கும். ஆனால் அதிக லாபமும் நல்ல ஒரு அனுகூல பலனும் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் நிதானமாக இருந்தால் சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தனித்திறமை மூலிமா நீங்கள் சிறப்பாக வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட மனசில் உறுதி, அதாவது வேலையில் வெற்றி பெறணும்னு உறுதி இருக்கிறதும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்தி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள் துணை கூட. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு முதலீடு செய்கிறது இன்றைக்கி சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் நல்லாவே உங்களோட ஆரோக்கியத்தை வச்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஜாலியாக செலவுகளை செஞ்சு ஜாலியாக நாளை மேலே கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எந்த விஷயத்தையும் கவலைப்படாமல் நாளை மட்டும் என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேர்ற மாதிரி இருக்கும். சாதகமாக பல விஷயங்கள் இன்றைக்கி உங்களை உங்களை சுற்றி நடக்கும். முக்கியமான முடிவுகள் இன்றைக்கி நீங்கள் தாராளமாகவே எடுக்கலாம். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அம் இருக்குது. ஆனால் பார்த்து தேவையான பொருட்களை வாங்குறது நல்லது. வேலையில் இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும் அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏ ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறதோ இல்லைன்னா வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன சவால்களை வந்தாலும் ஈஸியாக சமாளித்து நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. திறம்பட உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை அணுகுமுறை இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயே உறவில் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான புதிய முயற்சிகளோ இல்லைனா எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை இன்றைக்கி பேசி எடு முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேமிப்பு அதிகரிக்கும். கண்டிப்பாக உங்களோட கடின உழைப்புக்கேற்ற ஊதியமோ இல்லைன்னா ஊக்கத்தொகையோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு வங்கி இருப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தணுன்னா நல்லது. அந்த விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது அது தங்கமாக இருந்தால் இன்னமும் சந்தோஷமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்க ஆற்றலும் உறுதியும் உங்களை ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வருது. சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய சூழ்நிலைகள் நல்லாவே இருக்குது. ஆனால் சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழில் விஷயமா நல்ல ஒரு லாபம் ஏற்படுறதுக்கு மறைமுக வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு யதார்த்தமான அணுகுமுறையோட கொண்டு போகிறது எல்லா காரியத்தையும் உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலைகளை திட்டமிட்டு ஒழுங்காக செய்யும் போது எந்த ஒரு ப பிரச்சனையும் இருக்காது. கூட வேலை செய்கிறவங்களோட எந்த தேவையில்லாத பேச்சோ இல்லைனா கருத்து வேற்றுமை ஏற்படாமல் பார்த்துக்கிட்டு உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு போகிறது சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட உணர்வுபூர்வமாக நடந்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நல்லுறவு ஏற்பட முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ம வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக சில சில அசௌகரியங்களை விட்டு கொடுத்தாலும் நாள் முழுக்க அமைதியாக தான் போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் மீனராசிக்கு இன்றைக்கி சின்னதாக பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் முழுக்க சாதகமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக மாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக எடுத்துக்காமல் நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு லைவ் போடலான்னு சொல்லியிருந்தேன், யாருமே பதில் அளிக்காதனால அதை அப்படியே விட்டுற மாதிரி இருக்குது. எனக்கு உங்களோட கமெண்ட்டில் பதில் சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்கன்றது தெரியுது, ஆனால் கமெண்ட் பண்ணாதான் எங்களுக்கு அது சரியான புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.